உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான பண செலவுகள் இல்லாத மருத்துவம். அன்றாடம் இந்த நிகழ்ச்சியிலே ஒவ்வொரு மருந்தாக நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். மீலியா அசாடிரச்சா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது மலை வேம்பு. மலைவேம்பு சாதாரணமாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒன்று. அல்லது நாட்டு மருந்து கடைகளிலே மலை வேம்பு வேர்பட்டை சூரணம் வாங்கி இரண்டு முதல் நான்கு கிராம் அளவுக்கு பன்னிரண்டு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு காலையிலே வாரத்துக்கு ஒரு முறை பாலோடு சேர்த்து இந்த மலைவேம்பு சூரணத்தை கொடுத்து வருவதனாலே ஒரு ஆன்டி ஹெல்மின்திக் என்கின்ற வகையிலே குழந்தைகளுடைய வயிற்றிலே இருக்கின்ற அஸ்காரியாசிஸ் என்கின்ற நாக்குப்பூச்சி, மண்புழு என்கின்ற புழுவும் சரி, இந்த பின்வாம் என்று சொல்லுகின்ற கீரி பூச்சிகள், இந்த டேப்வாம் என்று சொல்லுகின்ற நாடா புழுக்கள், இவற்றையெல்லாம் வெளித்தள்ளுகின்ற ஒரு நல்மருந்தாக இந்த மலைவேம்பு வேர்பட்டை சூரணம் விளங்கும் என்பது உண்மை. அன்பான நேயர்களே, அசாடிரச்சா இண்டிகா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது நீம் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்படுவது வேப்பிலை என்று தமிழிலே சொல்லப்பெறுகின்ற வேப்பு இலை, வெப்பு இலை என்று சொல்லலாம். அந்த வேப்பிலை ஒரு anti bacterial, anti fungal, anti microbial, anti inflammatory, analgesic, antiviral என்கின்ற மருத்துவ குணங்களை பெற்றிருப்பதனாலே பல்வேறு நோய்களை உள்ளுக்கு சாப்பிடுவதனாலும் மேலுக்கு போடுவதனாலும் குணப்படுத்தக்கூடிய தன்மை உண்டு. இந்த வேப்பிலையை அரைத்து, மைய அரைத்து ஒரு சீலையிலே, அதாவது ஒரு துணியிலே அந்த வேப்பிலையினுடைய விழுதை பரப்பி எங்கேனும் சொறி, சிரங்கு, கரப்பான், படை, புண் போன்றவற்றின் மேலே போட்டு வருவதனாலே வெகு சீக்கிரத்திலே அந்த புண்களை ஆற்றுகின்ற தன்மையுடையதாகவும் கட்டிகளை உடைத்து பழுக்க செய்யக்கூடிய ஒன்றாகவும் இந்த வேப்பிலை விழுது விளங்கும் என்பது உண்மை. அன்பான நேயர்களே, வயிற்று கோளாறுகள், செரியாமை, செரியாமையினாலே வரக்கூடிய மாந்த கழிச்சல் இவற்றையெல்லாம் போக்குவது மட்டுமல்லாமல் ஒரு லாஸ் ஆஃப் அப்பிடைட் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள், பசியின்மை. அந்த நிலையிலே இது பசியை தூண்டக்கூடிய ஒரு மருந்தாக நாம் இன்று முராயா கொய்னிக்கி என்று சொல்லக்கூடிய கறிவேப்பிலை. இந்த கறிவேப்பிலை ஒரு இரும்பு சத்துவத்தை பொதித்து வைத்திருக்கின்ற ஒன்றாக விளங்குகிறது. உணவுக்கு மணம் தரக்கூடியதாக விளங்குகிறது. இந்த ஹெச்பி என்று சொல்லக்கூடிய ஹீமோகுளோபின், இந்த கருவேப்பிலையை அன்றாடம் ஒரு எலுமிச்சங்காய் அளவு எவ்வாறேனும் நாம் உணவிலே சேர்க்கின்ற பொழுது இந்த ஹெச்பி ஐந்து நான்கு இருந்தால் கூட ஒரு மாத காலத்துக்குள்ளாக பதினைந்து என்கின்ற எண்ணிக்கைக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான மருந்தாகி பயன் தருகிறது. அயர்ன் அதிகமாக இருக்கிறது. அதோடு கூட அல்லியம் சாட்டிவம் என்று சொல்லக்கூடிய பூண்டு, இந்த பூண்டு ஒரு அற்புதமான anti viral, anti bacterial, anti fungal, anti inflammatory, analgesic என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்று இது நுண்கிருமிகளை வெளித்தள்ளக்கூடியதாக திகழ்கிறது. நோய் கிருமிகள் அண்டாது பாதுகாக்கின்ற ஒன்றாக இந்த பூண்டு நமக்கு பயன் தருகிறது. இதனோடு டேமரிண்டஸ் இண்டிகா என்று சொல்லக்கூடிய புளி, புளி ஒரு அற்புதமான ஆன்டி லிபிடமிக் என்கின்ற வகையிலே கொழுப்பு சத்துவத்தை கரைக்கக்கூடியதாக திகழ்கிறது. ஒரு பிளட் தின்னர் என்கின்ற வகையிலே குருதியை நீர்மைப்படுத்தி சரியான வகையிலே பயணிக்கின்ற நிலையை இது தருகிறது. அதனாலே இதயத்துக்கு பலம் தரக்கூடியதாகவும் வயிற்றுக்கு நலம் தரக்கூடியதாகவும் இந்த புளி விளங்குவதனாலே நம் தாய்மார்கள் ரசம் குழம்பு என்று எதுவாக இருந்தாலும் சமையலிலே பெரும்பாலும் சேர்க்கின்ற ஒன்று இந்த புளி என்பதை நாம் இங்கே நினைவுபடுத்துதல் வேண்டும். இதனோடு பிப்பர் நைக்ரம் என்று சொல்லக்கூடிய மிளகு, மிளகு இரும்பு சத்துவத்தை அதிகமாக பெற்றிருக்கிறது. ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற வகையிலே நோய் கிருமிகளை தாக்கி புற்று வாராத வண்ணம் தடுக்கின்ற ஒன்றாக திகழ்கிறது. அது மட்டும் அல்லாமல் ஒரு ஸ்டிமுலண்ட் என்கின்ற வகையிலேயும் ஆன்டிடோட் என்கின்ற நிலையிலேயும் தூண்டுவிப்பானாகவும் இது மருந்துனுடைய விஷத்தை முறிக்கக்கூடியதாக, ரசம் வேக்காடு என்று சொல்வார்கள், பாதரசத்தினுடைய தன்மையை முறிக்கக்கூடியதாக, விஷ நஞ்சுக்களை நச்சு கடிகளை முறிக்கக்கூடியதாக இந்த மிளகு விளங்குகிறது என்பதை நாம் மறத்தலாகாது. அன்பான நேயர்களே, இந்த கறிவேப்பிலை, மிளகு, புளி இவை சேர்ந்து எப்படி மருந்தாகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு கருவேப்பிலையை பயன்படுத்தி பசியின்மை, அஜீரணம், செரியாமையினால் ஏற்படக்கூடிய பேதி இவற்றை சரி செய்யக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: கருவேப்பிலை, பூண்டு பற்கள், பெருங்காயம், மிளகு, புளி, கல்லுப்பு, நெய். முதல்ல நாம இந்த துவையலுக்கு தேவையான கல்லுப்பை வறுத்துடலாம். கல்லுப்பும் புளியும் நம்ம வறுத்துடணும். நம்ம பத்தியத்துக்காக பயன்படுத்தும் பொழுது எப்பவுமே கல்லுப்பை வறுத்து பயன்படுத்துறதும் புளியை சுட்டு பயன்படுத்துறதும் நல்லது. கொஞ்சமா புளி, கல்லுப்பு வறுக்கும் பொழுது வெடிக்கும், அதனால கொஞ்சம் தள்ளி நின்று வறுக்கணும். இப்போ நம்ம பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமா பெருங்காயம், பெருங்காயம், கல்லுப்பு, புளி இதெல்லாம் வறுத்துட்டு நம்ம இதோட பூண்டு பற்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமா நெய் விட்டுக்கலாம். நம்ம கருவேப்பிலையை நெய்யில தான் வதக்கணும். கொஞ்சம் மிளகு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நம்ம மிளகாய் சேர்க்காம மிளகு மட்டும்தான் சேர்க்க போறோம். இதெல்லாம் நல்லா நெய்யில வறுத்துட்டு கருவேப்பிலையும் இதோட சேர்த்துடணும். அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ், ஐபிஎஸ் போன்ற பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த மருந்தை எடுத்துக்கலாம். ஒரு சிலருக்கு ஒரு நாளைக்கு நான்கு ஐந்து முறை மலம் கழிக்கக்கூடிய ஒரு தொந்தரவு இருக்கும். அதே போல அவர்களுக்கு சாப்பிட்ட உடனே மலம் கழிக்கக்கூடிய உணர்வு ஏற்படும். அப்படி இருக்கிறவங்க இந்த மருந்தை எடுத்துக்கலாம். ஒரு சிலருக்கு ஜீரணம் ஆகாம சாப்பிட்ட பொருட்கள் எல்லாமே அப்படியே மலத்தோட சேர்ந்து வெளியில வரும். ஜீரணத்துக்கு தேவையான சத்துக்கள் போதுமான அளவு இல்லாத போது இந்த மாதிரி ஏற்படும். இந்த துவையலை நம்ம எடுத்துட்டு வரும்பொழுது நல்ல செரியாமையை சரி செய்யக்கூடிய மருந்தாவும் அஜீரணத்தை போக்கக்கூடிய மருந்தாவும் இருக்கும். இது கருவேப்பிலை நிறைய வதக்காம லேசா வதக்குனா போதும். கொஞ்சம் பச்சையாவே இருந்தாதான் நல்லது. இப்ப இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சிடலாம். இது நம்ம துவையலாவோ சட்னியாவோ தினமும் எடுத்துட்டு வரும் பொழுது நல்ல டைஜஷனை என்ஹான்ஸ் பண்ணக்கூடிய ஒரு மருந்தா இருக்கும். அதே போல முடி உதிர்வு இருக்கிறவங்க தொடர்ந்து இந்த துவையலை சாப்பிட்டுட்டு வரும் பொழுது முடி உதிர்வை தடுத்து முடி வளர்ச்சியை தூண்டக்கூடிய மருந்தாகவும் இருக்கும். அதே போல ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தோம்னா வறட்சி அதிகமா இருக்கும். கண்கள்ல உமிழ்நீர் சுரப்பு கம்மியா இருக்கும். அதே போல வாய் வறட்சியும் இருக்கும், நா வறட்சியும் இருக்கும். கண்கள்ல ஏற்படக்கூடிய வறட்சியும் நா வறட்சியும் போக்கக்கூடிய மருந்தா இது செயல்படும். அதே போல சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்படக்கூடிய அதிகப்படியான தாகத்தை போக்கக்கூடிய மருந்தாவும் இது செயல்படும். துவையல் இப்போ ரெடி ஆயிடுச்சு. கருவேப்பிலை, பூண்டு, பெருங்காயம், மிளகு, நெய், கல்லுப்பு சேர்ந்த இந்த துவையல் தொடர்ந்து எடுத்துட்டு வரும் பொழுது இது செரியாமையினால் ஏற்படக்கூடிய பேதியை நிறுத்தக்கூடிய மருந்தாவும் அஜீரணத்தை போக்கக்கூடிய மருந்தாவும் கண்கள் மற்றும் நாவில் ஏற்படக்கூடிய வறட்சியை போக்கக்கூடிய மருந்தாவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, கறிவேப்பிலை, மிளகு, பூண்டு, புளி இவற்றோடு பெருங்காயமும் சிறிது உப்பும் சேர்த்து ஒரு துவையலாக இங்கே நாம் செய்து வைத்திருக்கின்றோம். இதை அடிக்கடி உணவிலே சேர்த்து வருவதனாலே அன்றாடம் கூட சில நாட்கள் இவற்றை தொடர்ந்து சாப்பிடுவதனாலே குருதியிலே இருக்கின்ற குற்றங்களை போக்கி ஹெச்பி என்று சொல்லுகின்ற ஹீமோகுளோபினை அதிகப்படுத்தக்கூடியதாக திகழ்கிறது. இந்த ஃபேட் என்று சொல்லுகின்ற கொலஸ்ட்ரால், அந்த கொழுப்பு சத்துவத்தை கரைக்கக்கூடிய ஆன்டி லிபிடமிக் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. ஒரு அப்பிடைசர் என்று சொல்லக்கூடிய வகையிலே பசியை தூண்டக்கூடியதாக திகழ்கிறது. இந்த மந்தம் என்று சொல்லுகின்ற நிலையிலே Indigestion என்கின்ற வகையிலே மாந்த பேதி என்கின்ற கழிச்சலை போக்கக்கூடியதாக திகழ்கிறது. உள் உறுப்புகளுக்கு பலம் தருகிறது. அதனாலே சுரப்பிகளை சீரான வகையிலே சுரக்கச் செய்து ஒரு ஆரோக்கியமான நிலையை இந்த துவையல் தருகிறது. சாதாரணமான கறிவேப்பிலை, பூண்டு, மிளகு இதனோடு உப்பு சேர்த்து செய்த துவையல் ஒரு அற்புதமான மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறொரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.